அன்னை மரியாளின் வணக்க மாதத்தை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாளுக்கு நாம் செலுத்தும் வணக்கத்தில் தலை சிறந்த வணக்கம் எது என்று கேட்டால் ஜெபமாலை ஜெபிப்பதுதான். எனவே இன்று தினமும் 4 ஜெபமாலை ஜெபிப்பதால் ஏற்படும் பயன்களை குறித்து உங்களுடன் சிந்திக்க ஆர்வமாயிருக்கிறேன். முதலாவதாக, தினமும் 4 ஜெபமாலை ஜெபித்தால் நம் பாவ கட்டுகள் அவிழ்க்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், மேலும் சாத்தான் நம் மீது வைத்திருக்கும் அதிகாரம் அவிழ்க்கப்படும். லூயிஸ் தி மான்ஃபோர்ட் தன்னுடைய புத்தகம் ஜெபமாலை ரகசியத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். நாம் எவ்வளவுதான் பெரிய பாவியாக இருந்தாலும், நம் வாழ்வையே சாத்தானுக்கு ஆத்திகமாக கொடுத்திருந்தாலும், நாம் தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும் என்று முடிவெடுக்கும் போதும், அந்த 4 ஜெபமாலை தினமும் ஜெபிக்கும் போதும் நம் வாழ்க்கை மாறுபடுகிறது. நம் பாவத்திலிருந்து விடுபடுகிறோம், புனிதத்துவத்தை அடைகிறோம். நம்முடைய முதல் பெற்றோர் செய்த பாவம் இதுதான். சாத்தானின் சிறிய தூண்டுதலால் அவர்கள் பாவத்தில் வீழ்ந்தார்கள். நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் தினமும் சாத்தானின் தூண்டுதல்களை கேட்டு பாவத்தில் விழுகிறோம். அந்த நேரத்தில் நாம் 4 ஜெபமாலைகள் ஜெபிக்கும்போது பாவத்திலிருந்து விடுபடுகிறோம். தொடக்க நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறது: உனக்கும் பெண்ணுக்கும் நடுவே பகையை உண்டாக்குவேன், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று குறிப்பிடுகிறார். சாத்தானால் கடவுளை வெற்றி கொள்ள முடியாது. மனித குலத்தின் பிரதிநிதியாக விளங்குபவர் அன்னை மரியாள். அதனால்தான் சாத்தான் அன்னை மரியாளை குறிவைத்து போரிடுகிறான். எனவே சாத்தானை வெற்றி கொள்ளும் போது நாம் அன்னை மரியாளின் பாதத்தை பிடித்து அவளின் ஜெபமாலையை கையில் எடுத்து ஜெபித்து சாத்தானை வெற்றி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும்போது நம் குடும்பத்தில் சமாதானம், அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஏற்படுகிறது. பொதுவாக ஒருவர் செய்யும் பாவத்தினால் முழு குடும்பமே அதற்கு அவதிப்படுகிறது. உதாரணமாக நம்முடைய திருவிவிலியத்தில் தாவீது அரசர் செய்த ஒரு பாவத்தினால் கடவுள் இவ்வாறு கூறுகிறார்: உன் குடும்பத்தின் மீது உள்ள வாள் என்றென்றும் அகற்றப்படாது. அதே போல புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஜக்கேயுஸ்க்கும் நடந்த உரையாடலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஜக்கேயுஸ் மனமாற்றம் அடைந்த போது ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று கூறுகிறார். எனவே ஆண்டவர் ஜக்கேயுஸ்க்கு மட்டும் மீட்பு கொடுக்கவில்லை, மாறாக அந்த வீட்டுக்கே மீட்பு அளிக்கிறார். எனவே நாம் ஒருவர் குடும்பத்தில் 4 ஜெபமாலை ஜெபிக்கும் போது அந்த குடும்பத்தின் முழுமையாக அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படும். மூன்றாவதாக, தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும் போது தூய ஆவியின் தூண்டுதல் நம் மீது இருக்கும்.
லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறது. அன்னை மரியாளின் வாழ்த்தொலியை கேட்டபோது எலிசபெத் தூய ஆவினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுகிறார். எனவே நாம் தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும்போது 203 மணி நேரம் அன்னை மரியாளை நாம் கூப்பிடுகிறோம். இதுக்கெல்லாம் தொடக்கம் எதுவென்று பார்த்தால் கபிரியேல் தூதர் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று குறிப்பிடுவதுதான். எனவே நாம் ஜெபமாலையில் முதலாவதாக ஜெபிப்பது அந்த வார்த்தையை தான். அன்னை மரியாள் நம்மிடம் திரும்பி ஒரு வார்த்தை பேசும்போது தூய ஆவியின் ஆல் நம் முழுமையாக ஆட்கொள்ளப்படுவோம். நான்காவதாக, தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும்போது கடவுளின் திருவுள்ளத்தை நாம் அறிவோம். ஜோஷுவா புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். நீ என் வார்த்தைகளை உன் காதுகளிலும் உன் வாயிலும் வைக்கும்போது என்னோட திருவுள்ளத்தை நீ அறிவாய், எங்கும் வெற்றி காண்பாய் அறிவாய். என்னுடைய ஜெபமாலை என்பது ஆண்டவருடைய வார்த்தை தான். அது கபிரியேல் தூதர் சொன்ன வார்த்தை, எலிசபெத் சொன்ன வார்த்தை, மேலும் அன்னை மரியாள் கூறிய வார்த்தை தான். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தினமும் தியானிக்கும் போது அவரின் திருவுள்ளத்தை நாம் அறிவோம். எனவே ஜெபமாலையை நாம் ஜெபிக்கும் போது கடவுளின் திருவுள்ளத்தை நாம் அறிவோம். ஐந்தாவதாக, தினமும் 4 ஜெபமாலை ஜெபிக்கும் போது நாம் ஒரு புனிதராக மாற்றம் அடைவோம். புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே இவ்வாறு குறிப்பிடுகிறார். கடவுளுடைய திருவுளம் எப்போது நம்முடைய திருவுளமாக மாறுகிறதோ அப்போதுதான் நாம் புனிதத்துவத்தை அடைகிறோம் என்று கூறுகிறார். அன்னை மரியாள் எப்படி கடவுளின் திருவுள்ளத்துக்கு இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னையே முழுமதாக அர்ப்பணித்தாரோ, ஜெபமாலை சொல்லும்போது நாம் நம்மையே தாழ்த்தி கொண்டு கடவுளின் சித்தத்திற்கு நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். அப்படி அர்ப்பணிக்கும் போது கடவுளின் திருவுள்ளத்தை நம் திருவுள்ளமாக மாற்றிக்கொள்கிறோம். அந்த நிலை ஏற்படும் போதுதான் நாம் ஒரு புனிதராக மாறுகிறோம். இந்த 4 ஜெபமாலை எப்படி சொல்ல வேண்டும் என்று எனக்கு நான் நவசந்நியாசத்தில் படித்து கொண்டிருக்கும் போதுதான் எனக்கு தோன்றியது. நான் நவசந்நியாசத்தில் படித்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஃபுட்பால் ஆடும்போது கணுக்காலில் ஜவ்வு கிழிந்ததால் 40 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் கூறினார்கள். அந்த நாட்களில் நான் என்னுடைய அதிபர் தந்தையிடம் கேட்டேன், ஃபாதர் நான் என்ன செய்யறது ஃபாதர், 40 நாள் நான் ஓய்வு தான் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லும் போது, அப்போது அதிபர் தந்தையாக இருந்த அருத்தந்தை பத்தியராஜ் அவர்கள் என்னுடைய இன்ஃபர்மரி அந்த ரூமில் வந்து ஒரு மாதா சுருவத்தை வச்சுட்டு இந்த 40 நாள் உன்னால் எவ்வளோ ஜெபமாலை சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லு அப்படின்னு சொன்னார். ஸோ நான் அப்போது சொன்னேன், ஃபாதர் நான் எவ்வளோ சொல்ல முடியும்னு தெரில, ஒரு நாளைக்கு நான் 4 ட்ரை பண்ணுறேன், எல்லா ரகசியத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்படி நான் 40 நாள் அந்த ஜெபமாலையில் டெய்லி 4 ரகசியம் சொல்லும் போது எனக்குள்ளே நிறைய மாற்றம், என்கிட்ட பாவமாக இருந்ததெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறது, என்கிட்ட இருந்து போக மாதிரி எனக்கு நல்லா ஃபீல் ஆச்சு. ஸோ பாவ கட்டுகள்லேருந்து அவிழ்க்கப்படுற ஃபீல் எனக்கு வந்தது. ஸோ இந்த மாதாவின் மாதத்தில் நாம் தினமும் 4 ஜெபமாலை ஜெபிப்போம். ஒரு நவநாளாக 9 நாட்கள் தினமும் 4 ஜெபமாலை ஜெபிப்போம். அன்னையின் வழி பின்தொடர்வோம். பாவத்திலிருந்து விடுபட்டு புனித வாழ்வை அடைவோம். ஆமேன்.